ஃப்ரெண்ட்ஸ், என் கூட உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு சொல்லுவீங்களா? அ சொல்லுங்க. அ அம்மா. ஆ சொல்லுங்க. ஆ ஆடு. இ சொல்லுங்க. இ இலை. ஈ சொல்லுங்க. ஈ ஈசல். உ சொல்லுங்க. உ உலகம். ஊ சொல்லுங்க. ஊ ஊர்தி. ஏ சொல்லுங்க. ஏ எலி. ஏ சொல்லுங்க. ஏ ஏறுதல். ஐ சொல்லுங்க. ஐ ஐந்து. ஓ சொல்லுங்க. ஓ ஒட்டகம். ஓ சொல்லுங்க. ஓ ஓட்டம். ஔ சொல்லுங்க. ஔ ஔவையார். ஃப்ரெண்ட்ஸ், என் கூட உயிரெழுத்துக்கள் பன்னெண்டும் சொல்வீங்களா? வாங்க சொல்லலாம். அ ஆ இ ஈ உ ஊ எ ஏ ஐ ஓ ஓ ஔ.